Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மிகவே குறைந்த செலவில் வீட்டிலேயே ஒரு ஈஸியான ட்ரிங்க்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ட்ரிங்க்கு, அதாவது இந்த ட்ரிங்க்கில் சேர்க்கப்பட்ட ஒரே ஒரு பொருள் வந்து யாருக்குமே பிடிக்காது, அதாவது சாப்பிட யாருக்குமே பிடிக்காத ஒரு காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த காயில் தான் அவ்வளோ விதமான நன்மைகள் இருக்குது. நம்ம உடலில் இருக்கிற கெட்ட கழிவுகளை வந்து வெளியேற்றும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே பிடிக்கலைனாலுமே வெயிட்டு குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை தான் இது கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன காய், இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்பப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா சவுச்சௌ தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த சவுச்சௌ நம்ம யாருமே அதிகமாக விரும்பி சாப்பிட்ற ஒரு பொருள் கிடையாது. ஆனால் இதில் அவ்வளோ விதமான நன்மைகள் இருக்குது. எதுக்கு அப்படின்னா நம்மளோட weight loss பண்ணுறது தான் ஃப்ரெண்ட்ஸு. இதில் அதிகமான நீர்ச்சத்து இருக்குது, குறைந்த கலோரி இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீர் கழிவுகள் எல்லாமே எளிமையான முறையில் வெளியேற்றும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சவுச்சௌ. இந்த சவுச்சௌ வந்து சாலட் மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க, குழம்புல போட்டு செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்போ இதை வச்சு நம்ம ஒரு ஈஸியான ஒரு ட்ரிங்க்கை தான் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு இந்த மாதிரியான ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த சவுச்சோவை சேர்த்துக்கலாம். இதில் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தண்ணியாக உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றி தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் ஃபில்ட்ரு பண்ணி ஒரு கிளாஸ்க்கு மாற்றிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் இந்த சவுச்சௌ வச்சே நம்மளோட உடலில் இருக்கிற கழிவுகளை வெளியேற்றக்கூடிய ஒரு ஈஸியான ட்ரிங்கை நம்ம வீட்டிலேயே எளிமையான முறையில் செலவே இல்லாமல் இந்த காயை வச்சு நம்ம பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதை வெயிட்டு ரொம்பவே ரெடியூஸ் பண்ணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இந்த ஜூஸை செஞ்சு வாரத்தில் ரெண்டு நாள் நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா மாதத்தோட கடைசியில் உங்கள் உடல் எடையில் வந்து மாற்றம் கண்டிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது அந்த அளவான பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதான் இந்த சவுச்சௌ காய் ஜூஸ். ஸோ இதை காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவை அப்படின்னா இதில் உப்பு போட்டுக்கோங்க, லெமன் ஜூஸ் புழிஞ்சுக்கோங்க. நான் இதில் எதுவுமே சேர்க்கலை, வெறும் பச்சையாக தான் இதை அரைச்சி எடுத்திருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.